டாக்டர் தான் வரல, நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஏய் இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வரீங்களா? சரி.
நர்ஸ்.
சொல்லுங்க சார்.
சிஸ்டர், அந்த சிஸ்டர் எங்க?
அவங்களுக்கு வேற பிரான்ச்ல ஒரு முக்கியமான ஒர்க் வந்துருச்சு சார், அதனால அங்க போயிருக்காங்க. ஒன் ஹவர்ல வந்துடுவாங்க.
என்ன நர்ஸ், ரொம்ப நேரமா நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னது இது, டாக்டரே இன்னும் காணோம். கிட்டத்தட்ட பார்த்தா த்ரீ ஹவர்ஸ் மேல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆபரேஷன் இன்னைக்கு பண்ண முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டா கூட நாங்க கிளம்பி போயிடுவோம். இவ்ளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்கீங்க. ஆபரேஷன் இன்னைக்கு பண்ண முடியாதுன்னு சொன்னா நாங்க எப்பயோ போயிருப்போமே.
சாரி சார், இப்போ நான் கால் பண்றேன் சார். டாக்டருக்கு இப்போவும் கால் ரீச் ஆகலைன்னா டாக்டர் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு நாங்க கால் பண்றோம்.
தயவு செஞ்சு இப்ப கால் பண்ணி கேளுங்க சிஸ்டர். அப்புறம் அப்புறம்னு ரெண்டு மாசத்துக்கு மேல தள்ளி போயிடுச்சு.
சாரி சார், வெயிட் பண்ணுங்க.
சாரி சாரி, ரொம்பவே லேட் ஆயிடுச்சுல.
டாக்டர்.
டாக்டர் எவ்வளோ நேரம் டாக்டர்?
சாரி ராகேஷ், கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
டாக்டர் த்ரீ ஹவர்ஸ் மேல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க அப்போ வந்திருப்போம்ல.
சாரி ராகேஷ், வாங்க.
ம்
சிஸ்டர், தேட்டரை ரெடி பண்ணிட்டீங்கல்ல?
ஆமா டாக்டர், ரெடி பண்ணி த்ரீ ஹவர்ஸ் மேல ஆகுது.
ஓகே ஓகே, இப்போ எடுத்து வைங்க, நான் வரேன். ஆ ராகேஷ்.
சொல்லுங்க டாக்டர்.
ஆ இல்லை ராகேஷ், இப்போ நான் ஒரு ஃபண்ட் விஷயமா போயிருந்தேன். அப்போது ஃபண்ட் கொடுக்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு எத்தனை ஆப்ரேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கான மணி ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அமௌண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டாம், அவங்களே அமௌண்ட்டை கொடுத்துடுவாங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமாம் ராகேஷ், நிஜமாக தான்.
ம் சரி.
ஓகே ராகேஷ், இனி ஆப்ரேஷன் கலைஞ்சிட்டு நீங்கள் அவங்கள பார்க்கலாம்.
ம் நான் வெயிட் பண்றேன் டாக்டர்.
Okay okay. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ண போகிறேன். கடவுள் என்ன கண்டிப்பாக மன்னிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த எதிரிங்க சொல்கிற மாதிரி அந்த பொண்ணு காதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆப்ரேஷன் பண்ணாமல் காதில் மட்டும் சும்மா கட்டு போட்டு அனுப்பிடுவேன். இப்போ இல்லாட்டி அந்த பொண்ணுக்கு எப்போ வேணாலும் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணால் நல்லாவே காது கேட்கும். அவங்க சொன்ன மாதிரிலாம் பண்ணனா அது நல்லாவே இருக்காது. என்னோட டாக்டர் தொழிலுக்கு நான் பண்ணுற துரோகம் ஆயிடும். சும்மா கெட்டு போட்டு அனுப்புறதுக்கெல்லாம் பைசா வாங்கினா நல்லா இருக்காது. அதனால தான் அமௌண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். இவனுங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுக்கு காது கேட்கக்கூடாது, ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கக்கூடாது. அதுக்காக அவங்க சொல்கிற மாதிரி காதெல்லாம் எதுவும் பண்ணிட முடியாது. ஆப்ரேஷன் பண்ணாமல் விட்டுறலாம். தேட்டருவில் யாரையும் வரவிடக்கூடாது. அப்போதான் யாருக்கும் தெரியாது.
காது ரொம்ப வேதனைக்குதா?
இல்ல, எனக்கு சுத்தமாவே வேதனை இல்ல.
ஏய் சத்தமா பேசாத. ஐயோ எனக்கு ரூல்ஸ் எதுவுமே தெரியாதே. இரு வெயிட் பண்ணு. நர்ஸ்.
சார் இங்க.
ஆ நர்ஸ், இப்போ ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு. ஆ, எப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இல்லையா? இந்த சவுண்டா பேசலாமா என்ன ஏதுன்ட்டு?
ஆ அது வந்து சார், ரெண்டு நாளைக்கு ஒப்சர்வேஷனில் தான் வச்சுருப்போம். ரெண்டு நாள் கழிஞ்சு செக்கப் பண்ணுவோம். அப்போது இவங்களுக்கு ப்ளீடிங் இஷ்யூஸ் இல்லைன்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அப்படி ப்ளீடிங் இஷ்யூஸ் எதனா இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிட்டு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். தென் ரொம்ப சத்தமாலாம் பேசக்கூடாது, ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது. இந்த ஒன் வீக் மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். தென் டேப்லெட்ஸ்லாம் உங்களை தேடி கரெக்டாக வந்துடும் நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும்.
Okay sister.
தென் வேற ஏதாச்சும் இருந்தால் டாக்டர் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ம் ஓகே சிஸ்டர்.
சரிங்க சார், ஏதாவது எமர்ஜென்சியாக இருந்தால் கூப்பிடுங்க.
Okay sister. ஓய் சவுண்டெல்லாம் பேசாத,
ம்
எதுவுமே பேசாத.
ம்
காது வேதனை இல்லைல்ல? ம் படுத்துக்கோ.
எனக்கு ஒரு டயர்டுமே இல்லை.
சரி பேசாத.
ம் ம் ம்
சரியாச்சு சரியாச்சு.
ம் அப்பா சொல்லுங்க, என்ன சொல்லணும்னு எல்லாரையும் கூட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா சொல்லுவேம்மா. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியான நியூஸ் இது.
அப்படியா? சூப்பர். முட்டை கண்ணை முழிச்சோண்டு அங்கனே இருவல்ல நீ. வச்சிருக்கேன் உனக்கு ஆப்பு. நிந்த மாமன் சொல்லுவான் கேளு.
அப்பா சொல்லுங்க. ஓகே ஓகே, இப்போ கண்டிப்பா சொல்றேன். கண்மணி நல்லா கேட்டுக்கோ. இன்னைக்கு நான் என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் இல்லையா? ஆமாப்பா, வர கூட கொஞ்சம் லேட் ஆகிட்டீங்க. ம் அது ஏன்னா என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒன்று கேட்டிருக்கான்.
என்ன கேட்டாரு? நீங்க இவ்ளோ சந்தோஷத்தோட இருக்கீங்க.
ஓகே, என் ஃப்ரெண்டு ஒரு நல்ல கம்பெனி வச்சிருக்கான். அந்த கம்பெனில இருந்து அவன் ரிட்டையர் ஆயிட்டு இப்போ அவங்க பையன் தான் இருக்கான். சரியா? சரி.
என்னப்பா உங்களை அந்த கம்பெனிக்கு கூப்பிட்டாங்களா என்ன?
<laughs> இல்லம்மா. இல்லையா, வேற என்ன மாமா? அது என் ஃப்ரெண்டோட பையன் ஒரு கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கானா. அவன் முடிச்சது இன்ஜினியரிங். ரொம்ப நல்ல பையன். அவனை மாதிரி ஒரு பையன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சின்ன வயசுல இருந்தே நான் அவனை பார்த்திருக்கேன். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பையன் இல்லையா? அவனை பத்தி எனக்கு ஏ டு இசட் வரையும் தெரியும்.
ம் அப்புறம் ஒண்ணுல இருந்து பத்து வரையும் தெரியுமா?
நாய்
சொல்லுங்க.
அதாம்மா, அவன் ரொம்ப நல்ல பையன். அவனை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். என் ஃப்ரெண்டு என்னன்னா, என் ஃப்ரெண்டோட பையனுக்கு நம்ம கவியை கேட்டிருக்காங்க. கவியை ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால கவி மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம்னு சொல்றான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, நம்ம கவிய அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால பொண்ணு கேட்டிருக்காங்க. அவங்க ஃபாரின்ல ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்காங்களாம். என் ஃப்ரெண்டோட பையனுக்கு மேரேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அங்க போயிட்டு இனி ஸ்டே பண்ணணும்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு பிறகு கவி ஃபாரின்ல போய் இருக்க போறா.
ஏங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, கவி என் பேச்ச மீறவே மாட்டா. அதனாலேயே நானும் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். இனி கவிக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து மேரேஜ் பண்ணி ஃபாரின்க்கு அனுப்பிவிடணும்.
நல்லா இருக்கு மருமவனே கேட்கவே. நமக்கு முத்து ஃபாரின்ல போய் இருக்க போறா, அதை நினைக்கும் போதே பெருமையா இருக்கு மருமவனே.
பாத்தியா, சொன்ன உடனே எல்லாருக்குமே சந்தோஷம். என்னம்மா கவி, அப்பா கொடுத்த வாக்கு காப்பாத்துவல்ல? சொல்லுமா.
ம் <laughs> அவளுக்கு வெக்க வந்துடுச்சு மருமவனே.
<laughs>
ஹை, அப்போனா எங்க அண்ணிக்கு கல்யாணம் ஆக போதா?
ஆமா ஆமா.
<laughs> சூப்பர். ஏங்க
சொல்லு கண்மணி.
இப்போ நான் என்ன சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன்? எல்லா பக்கமும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா படித்த பையன், அவன் அழகாகவும் இருப்பான், நானே பார்த்துருக்கேன். எல்லா சொத்து பத்து வசதி எல்லாம் உண்டு. இதுக்கும் மேலே இந்த வரனை நான் எப்படி தட்டி கழிக்கன்னு தெரியலையே. கவிக்கு இது இஷ்டம் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ எப்படி நான் இதை தட்டி கழிக்க?
சொல்லுமா கண்மணி.
இல்லை, கவிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன்.
அதுக்கு என்ன, கேட்டுட்டா போச்சு.
ஏமாட்டி கண்மணி, உனக்கு என்ன கவியா அங்க மிண்டாத இருக்குதா? நீ போய் இருந்த மாப்பிள்ளை கிட்ட கவி கிட்ட கேளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதா?
அம்மா, அவ தானே கல்யாணம் பண்ண போறான், நம்மளா கல்யாணம் பண்ணிக்க போறோம். அவளோட முடிவு கேட்கணும்ல.
ம்
பரவாயில்லம்மா, கேட்டுடலாம் ஒரு வார்த்தை.
சரிங்க மருமவனே, நீங்க கேளுங்க.
கவி,
ஆ சிவ சிவா, என் செருமோல இந்த கல்யாணத்துக்கு எப்படியாவது ஒத்துக்க வையப்பா.
இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் தானேமா?
ம்
நீ அப்பா பேச்ச மீற மாட்டேன்றதம்மா வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். திடீர்னு வந்து இப்படி சொல்றேனேன்னு எதுவும் நினைக்காத. எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு போனேன் பாத்தியா, அப்போதான் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். அப்போ அவன் தான் எல்லாமே சொன்னது. நல்ல பையன், அளவு போல இருப்பாம்மா, உனக்கு பிடிக்காமலாம் போகாது, கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். நீ எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற இல்லையா? கவி
பா
சொல்லுமா. அப்பா உன் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்து நேத்ரனை விட உன் மேலதான் அதிகமா ஸ்நேகம் காமிச்சு வளர்த்தேன். அதனாலதான் என் பேச்ச நீ எப்படி இருந்தாலும் மீற மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். உன் முடிவு எதா இருந்தாலும் சொல்லுமா. கவி.
பா
அக்கா, அப்பா கேக்குறாங்கல்ல, சொல்லுடி.
அப்பா என் மேல இருக்க நம்பிக்கையில வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல. என் மனசு முழுக்க விச்சு மாத்திரம்தான் இருக்காங்க. இதை நான் எப்படி அப்பா கிட்ட சொல்லுவேன்? விச்சுவை தவிர வேற யார கல்யாணம் பண்ணாலும் என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது. செத்தே போயிடுவேன்.
கவி.
முத்தே, உன் விருப்பத்தை சொல்லு முத்தே. இந்த கல்யாணத்துல எனக்கு மூணு சம்மந்தம் பாப்பான்னு சொல்லு. அம்மையும் பப்பையும் உனக்கு நல்லது தானே எப்பவும் செய்ய போறாவ. நல்ல முழு மனசோட ஒத்துக்கோ முத்தே. பாரு, உன் கல்யாணம் எவ்வளவு சீரும் சிறப்புமா நடத்த போறோன்னு சூப்பரா இருக்கும். உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பான் பாரு மாப்பிள்ள. நீ ஒத்துக்கோ முத்தே, எல்லாம் நல்லபடியா நடக்கும். கவி, உன் விருப்பத்தை மாத்திரம் சொல்லு.
சொல்லுமா, இந்த கல்யாணத்துல சம்மந்தம் தானே? <laughs> அப்புறம் என்ன?
அப்போ எந்த செருமோளு கண்டா நல்ல ஒரு பெண்ணு, பெத்தவங்க பேச்ச மீறாத நல்ல பெண்ணு.
அப்போனா நம்ம வீட்ல கல்யாணம் நடக்க போகுது.
ஆமால,
எல்லாரும் ஜாலியா இருக்க போறோம். ஆமா ஆமா, எல்லாரும் ஜாலியா இருக்க போறோம்.
என் மருமகளுக்கு கல்யாணம் ஆக போகுதா? அப்போனா என் மருமக என் பையனை கட்டிக்க மாட்டாளா? இந்த கல்யாணம் தான் நடக்குமா? சுடர், கண்மணி, என்ன நடக்குதுங்க?
எனக்கே ஒன்றும் புரியலடி. என்னால் மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு காரணமும் இல்லை. அந்த பையன் அழகு, படிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறந்த பையன். என்னத்தை சொல்லி தட்டி கழிக்கன்னு கூட தெரியல.
நீ பார்த்துருக்கியா அந்த பையனை?
ம், நிறையா வாட்டி பார்த்துருக்கேன்டி. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஓ,
எப்படி என்ன சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தனே தெரியலடி. என் மருமகனை கவி லவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாலும் இவங்க கண்டிப்பாக ஒத்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா
ம், எனக்கே புரியுதுடி. எந்த பெத்தவங்க தான் ஒன்றும் இல்லாத பையனுக்கு கொடுப்பாங்க.
சுடர்,
கண்மணி, எதுவும் பேசாத. எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. எனக்கு உன் கஷ்டம் புரியும்டி. நானுமே ஒன்றும் இல்லாத பையனுக்கு என் பெண்ணை கொடுக்க மாட்டேன். அண்ணன் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லடி. கவி எங்கே போனாலும் நல்லா இருப்பா. விடு, இந்த கல்யாணம் நடக்கலன்னு நீ வருத்தப்படாத. கவிக்கு நல்ல வரன் வந்திருக்கு, அதை மாத்திரம் பாரு. கவி அதித கட்டினா சந்தோஷமா நிம்மதியா இருப்பா. ஆனா பண வசதி எதுவுமே இருக்காது. அந்தஸ்தா வாழ முடியாது. நாலு பேருக்கு மத்தியில போயிட்டு நிமிர்ந்து நிற்க முடியாது. பணம் தாண்டி இந்த உலகத்துல எல்லாமே. பணம் தான் உலகத்துல முதல்ல நிற்கிது. அதனால தான் சொல்றேன், நீ அண்ணன் சொல்ற மாதிரியே வந்த மாப்பிள்ளைக்கு கட்டி கொடு.
சுடர்,
நான் சொன்னா கேளுடி. அதித்தி இன்னும் படிச்சு கூட முடிக்கல. கை தொழில்னு பார்த்தா ஆட்டோ ஓட்டுறது மாத்திரம்தான். அப்படி யோசிக்கும் போது சரிப்பட்டு வராதுடி. கவி நல்லா இருக்கணும், அதை மாத்திரம் பாரு.
சுடர், முடியலடி. எனக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா கவி மனசுல மாப்பிள்ளை மாத்திரம்தான் இருக்காரு. அவளுக்கு எப்படி இருக்கும்? மாப்பிள்ளை மனசுலயும் கவி மாத்திரம்தான் இருக்கா. அவருக்கு இப்போ எப்படி இருக்கும்
தெரியலடி. நல்லா குழஞ்சு போயிருப்பான்.
மாமா, எனக்கு ஹிந்திக்காரங்கெல்லாம் கல்யாணத்துல போடுவாங்கல்ல, அது மாதிரி ட்ரெஸ் வேணும்.
அடடே, அப்படியா? கண்டிப்பா வாங்கிடலாம்.
Jolly jolly.
நவமித்ரா, உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல மாமா.
சரிம்மா. எனக்கும் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ ஓகே, எல்லாருக்கும் சூப்பரா ட்ரெஸ் வாங்கிடலாம்.
மருமோனே, நிச்சயதார்த்தம் எப்போ?
நிச்சயதார்த்தம்லாம் வேண்டாமா, அதுக்கெல்லாம் சமயம் இல்லையா? நிச்சயதார்த்தம்ன்றது எதுக்கு? புதுசு புதுசா பாக்குறவங்களுக்கு தான் நிச்சயதார்த்தம்லாம் தேவைப்படும். நம்ம சின்ன வயசுல இருந்தே எல்லாம் தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நிச்சயம்லாம் வேண்டான்னு சொல்லியாச்சு. அதுக்கெல்லாம் சமயமும் இல்லம்மா.
அதுவும் சரிதான், நல்லது நல்லது. அப்போ எந்த செருமோளுக்கு கையோட கல்யாணத்தை முடிச்சு ஃபாரின் கிளப்பி செட்டில் ஆக போறாளா?
<laughs> ஆமாம்மா.
சரி சரி மருமோனே, எப்ப கல்யாணம் சொன்னாவளா?
ஆ ஆமாம்மா, இன்னும் ஒரு வாரத்துல வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. என்ன தேதின்னு சொல்லல.
சரி சரி மருமோனே, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
கண்மணி, என்ன அமைதியா இருக்க? எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்னம்மா?
ம் ஒன்றும் இல்லைங்க.
சரி சரிம்மா, ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கேன் நானு. நிம்மதியா கண்ணு மூடி உறங்க போறேன் இன்னைக்கு.
<laughs> நானும் தான் மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறேன். சில பல கனவுகள்லாம் உடைய போகுது, அந்த ஒரு சந்தோஷம் தான். அது மாத்திரம் இல்லாம எந்த சேர்மோளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. இதுக்கு மேல என்ன வேணும்?
<laughs> ஆமாம்மா. சரி, எனக்கு உறக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் உறங்க போறேன்.
அதானே, எனக்கும் உறக்கம் வருது.
அப்ப போய் எல்லாரும் உறங்கலாம்.
ம், எல்லாரும் போய் உறங்குங்க.
சரிங்க மருமோனே, நான் இன்னைக்கு ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா உறங்க போறேன். எந்த முத்துக்கு நல்ல ஒரு வாரம் வந்திருக்கு இல்லையா, அதான்.
<laughs> சரி ஓகே, எல்லாருக்கும் குட் நைட், டாடா பாய்.
கண்மணி, எல்லாரும் போயிட்டாங்க.
ம் ஆமாண்டி. மருமகனே,
ஆ சொல்லுங்க அத்தை.
இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு சம்மதமா?
அத்தை என்ன அத்தை என்கிட்ட சம்மந்தத்தை கேக்குறீங்க? எனக்கும் உங்க பொண்ணுக்குமா கல்யாணம் நடக்க போகுது? ஏதோ மாமாவோட ஃப்ரெண்டு பையனா, அவங்களுக்கும் உங்க உங்க பொண்ணுக்கும் தானே கல்யாணம் நடக்க போகுது. அம் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர்கிட்ட விருப்பத்தை கேட்டா போதுமே, என்கிட்ட எதுக்கு கேட்கணும்?
நீங்க சொல்றது சரிதான் மாப்பிள்ளை. ஆனா எனக்கு உங்ககிட்ட தான் கேட்கணும்னு தோணுச்சு, கவி கிட்ட கூட கேட்கணும்னு தோணல.
அம்மா.